ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பார்த்துட்டு வர்றது Ramayana. விஸ்வாமித்திரரோட திரிசங்கு சொர்க்கம் பத்தி பார்த்தோம். அப்ப இப்ப பாக்குறது, கோபத்தாலையும் சாபத்தினாலையும் தன் தபோவலம் செலவழித்து போனதை கண்ட விஸ்வாமித்திரர் மிகுந்த கோபம் கொண்டு மறுபடியும் கோரமான தவம் செய்வதற்கு மேற்கே புஷ்கர தீர்த்தத்துக்கு செல்றாரு. அவ்விடத்துல பல ஆண்டுகள் செய்த தவம் நன்றாக முற்றி பயன் தரும் சமயத்தில் ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு நடக்குது. மறுபடியும் கோபத்தால அவர் சமநிலையை இழந்துடுறாரு. தன் புத்திரர்களையே அவர் சபிக்கிறாரு. அதன் பின் இனி கோபத்துக்கு இடம் தரக்கூடாது என்று சங்கல்பம் செய்துக்கிறாரு. கோபத்தால நிறைய விளைவுகள் நமக்கு ஏற்படுது, நம்ம இனிமேல் கோபப்படக்கூடாதுன்னு ஒரு சங்கல்பம் பண்ணிக்கிறாரு. மறுபடியும் தவம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. பல்லாண்டுகளுக்கு பின் பிரம்மனும் தேவரும் அவருக்கு தரிசனம் தராங்க. கௌசிகரே, நீர் செய்த தவம் பலித்தது, நீர் இனி அரசர் கணக்கில் இல்லை, பூரண ரிஷி ஆகிட்டீங்க என்று சொல்லி கௌரவித்து விட்டு நான்முகனும் திரும்புறான். அதனால் விஸ்வாமித்திரர் எப்படி திருப்தி அடைவார்? திருப்தி அடைய மாட்டார். பரமசிவனிடம் பெற்றது அஸ்திரங்கள், இப்பொழுது பெற்றது ரிஷி பதவி. அவர் விரும்பியதோ வசிஷ்டருக்கு சமமான சக்தி. அவரிடம் விரோதம் பாராட்டுறார் இல்லையா, அதனால் அவருக்கு சமமான சக்தி அவருக்கு தேவை. ஆனபடியால் இன்னும் பல்லாண்டு கடுந்தவம் செய்யறதுக்காக நிச்சயிக்கிறாரு. ஒரு வெறி கொண்டு ஒரு தவம் செய்யறாரு. தேவர்களுக்கு இது பிடிக்கல, இதை எப்படியாவது நாம் தடுக்க வேண்டும் என்று புஷ்கர தீர்த்தத்துக்கு மேனகையை அனுப்புறாங்க. புஷ்கர தீர்த்தத்தில் அந்த அப்சர ஸ்திரீ ஸ்தானம் செய்து வரா. அவருடைய அழகினால் விஸ்வாமித்திரர் வஞ்சிக்கப்படுறாரு. தம் தவத்தை நிறுத்திவிட்டு சுகமாக 10 ஆண்டுகள் கழித்தார். 10 ஆண்டுகளும் ஒரு பகல் ஒரு இரவு போல கழிஞ்சிச்சு. பிறகு வீழ்த்தி கொண்டார். அச்சச்சோ, இப்படி ஆயிடுச்சே, நம்ம கடும் தவம் செய்யணும்னு நினைச்சோமே, இப்படி பெண்ணாசையால நம்ம மோசம் போயிட்டோம் அப்படி வருந்தி துக்கப்படுறாரு. மேனகைக்கு நடுக்கம். சாபத்துக்கு தயாராக கைகூப்பி நின்றாள். முனிவர் தன் கோபத்தை அடக்குறார். ஏன்னா கோபப்பட மாட்டேன்னு சங்கல்பம் பண்ணியிருக்காரு இல்லையா. இது என்னுடைய முட்டாள்தனம், என்னுடைய மடமைதான், உன் குற்றம் அல்ல என்று மதுரமாக பேசி அனுப்பிவிட்டு இமாலயம் செல்கிறாரு. மறுபடியும் 1000 வருஷங்கள் இந்திரியங்களை அடக்கி உக்ர தபசு செய்கிறாரு விஸ்வாமித்திரர். தேவர்கள் சூழ நான்முகன் பிரசன்னமாகி, விஸ்வாமித்திரரே, நீ மேனகையை சபிக்காமல் பொறுத்தது மறுபடியும் கடும் தவம் ஆரம்பித்து முடித்தீர், நீ மகரிஷி பதவியை அடைந்து விட்டீர் என்று சொல்லி ஆசிர்வதிக்கிறாரு. விஸ்வாமித்திரரும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு, மகிழ்ச்சி அடைகிறார். ஆயினும் அவருடைய எண்ணம் அவருக்கு ஒரு திருப்தி இல்லை. அவருடைய எண்ணம் அப்போதும் நிறைவேறவில்லை. மறுபடியும் அற்புதமானதும் அதுவரை யாரும் செய்யாததுமான ஒரு தவத்தை ஒரு 1000 வருஷம் பண்றாரு.
தேவர்கள் மிகவும் கவலைப்படுறாங்க. மறுபடியும் ஒரு அப்சர ஸ்திரீயை அனுப்பி வைக்கிறாங்க. ரம்பையே, உன்னுடைய தயவு வேண்டும், நீ எப்படியாவது விஸ்வாமித்திர ரிஷியை ஏமாற்றி அவருடைய தவத்தை நிறுத்த வேணும் அப்படின்னு இந்திரன் கேட்டுக்கொண்டான். அவள் பயப்பட்டா. ஆயினும் இந்திரனுடைய ஏவலை ஒப்புக்கொண்டு போய் விஸ்வாமித்திரருடைய மனதை கலைத்தாள். கிளம்பிய காமத்தை அடக்கி கொண்டாரு. இப்படி மோசம் செய்ய வந்தாலே என்று கோபம் கொண்டு நீ கல்லாக போவா என்று மறுபடியும் கோபப்பட்டு சபிக்கிறாரு. ரிஷிகளுடைய சாபம் அவர்கள் மனதில் எழும் கோபமே. எண்ணிய எண்ணம் தபோபலத்தால் உடனே சாபமாக நிறைவேறிவிடுகிறது. தவம் அதனால் என்ன ஆகும்னா நஷ்டமாயிடும். மறுபடியும் உறுதியான தீர்மானத்தை செய்து கொண்டு அன்னபானம் பேச்சு மூச்சு எல்லாம் அடக்கிவிட்டு அதுவரையில ஒருவரும் செய்யாத மக தபசை செய்ய ஆரம்பித்தார் முனிவர். இதுவும் 1000 வருஷங்கள் நடக்கிறது. தேவர்கள் பலவித இடையூறுகளை செய்து பார்த்தார்கள். தவத்தையோ கலைக்க முடியவில்லை. விஸ்வாமித்திரருடைய உடல் மரக்கட்டை போல ஆயிற்று. இந்திரிய செயல்கள் எல்லாமே நின்று போய் உயிர் மட்டும்தான் அவருக்கு இருந்தது. தேவர்கள் அனைவரும் விஸ்வாமித்திரர் செய்த தவத்தின் உக்கிரத்தால் தவித்தார்கள். அந்த வேதனையை தாங்க முடியாமல் அவர்கள் பிரம்மனிடம் சென்று கைகூப்பி, நாதனே, எங்களால் கௌசிக மகரிஷியுடைய தவத்தை இனி பொறுக்க முடியாது. இடையூறு செய்ய நாம் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் ஒன்றுமே பயன்படவில்லை. அவருடைய தவத்தின் வெப்பத்தால் அழிந்து போவோம் போலிருக்கிறது. அவர் விரும்பிய வரத்தை தந்துவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அப்படியே தேவர்கள் சூழ நான்முகன் விஸ்வாமித்திரனிடம் சென்று தரிசனம் தந்து, நீர் பிரம்ம ரிஷியாகிவிட்டீர், உமக்கு எல்லா மங்களமும் ஆகுக என்று ஆசிர்வதித்தான். விஸ்வாமித்திரர் மகிழ்ந்தார். ஆயினும் இந்த பதவி வசிஷ்டர் வாயால் வந்தால் அல்லவா நான் பூரண திருப்தி அடைய முடியும் என்று மிக வினயமாக சொன்னார். வசிஷ்டரும் பழைய சண்டையை நினைத்து புன்னகை செய்து, நீர் செய்த கடுந்தவங்களின் பயனை நீர் அடைந்தீர். நீ பிரம்ம ரிஷி என்பதை பற்றி ஒரு சந்தேகமும் இல்லை என்று கூறுகிறார். எல்லோரும் மகிழ்ச்சி அடைகிறார். இவ்வாறு அற்புத தவங்களை அற்புத முறையில் செய்து வெற்றி பெற்ற மாமுனிவர் தசரதன் சபைக்கு எதிர்பாராமல் திடீர்னு வராரு. இந்திரனுடைய சபைக்கு நான்முகன் வந்தால் தேவராஜன் எவ்வாறு வரவேற்பானோ அதுபோல தசரதன் முனிவரை வரவேற்று முனிவருடைய பாதங்களை தொழுது, இன்றே என் வினை தொடர்பு தீர்ந்து விட்டது. இது என் முன்னோர் செய்த தவப்பயனே. இரவே தீர்ந்து சூரியோதயமானது போல தங்களுடைய திருமுகம் கண்டேன். இனி எனக்கென்ன குறை? அரசனாக ராஜ்யத்தை ஆண்டு வந்த தவத்தினால் பிரம்ம ரிஷியான தாங்கள் என்னை தேடி வந்தீர்கள். என்னால் என்ன காரியமாக வேண்டும், சொல்லி அருள வேண்டும் என்று பவ்யமாக கேட்கிறான் தசரதன்.
அதை நான் செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். எதை விரும்புகிறாரோ அதை செய்வேன் அப்படின்றா மகாராஜா. தசரதன் சொல்லை கேட்ட விஸ்வாமித்திரர் அகமகிழ்ந்தார். அவருடைய தேஜஸ் இன்னும் அதிகமாக பிரகாசித்தது. அரசனே, உம்முடைய பொன்மொழிகள் உமக்கே தகும். உம்மை தவிர வேறு யார் இப்படி பேசுவார்கள்? நீர் பிறந்த குலம் இஷ்வாக குலம். நீர் அடைந்திருக்கும் குருவோ வசிஷ்ட முனிவர். வேறு எவ்வாறு நீர் பேசுவீர்? நான் கேளாமலே நீர் வாக்கு கொடுத்து தந்துவிட்டீர். அது என் இதயத்தை திருப்தி செய்துவிட்டது. நான் வந்த காரியத்தை பூர்த்தி செய்து தருவீராக என்று கூறி தாம் வந்த காரியத்தை உடனே சொல்ல ஆரம்பித்தார் பிரம்ம ரிஷி. அடுத்தது அவர் என்ன சொல்றா வராரு அப்படின்றத அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஹரே ராம ஹரே கிருஷ்ண.